வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோஸ் மூலம் உங்களை வந்து அடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒரு தொகுப்பாகப்பட்டது பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு தொகுப்பு. இந்த ஹவுண்ட் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹவுண்ட் டாக்ஸ்களை பற்றின ஒரு தொகுப்பாக ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு அடுத்தடுத்த நிலைக்கு இதை வந்து ஈட்டிச் செல்வது உங்கள் பொறுப்பு. ஏனென்றால் இந்த ஹவுண்ட் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹவுண்ட் டாக்ஸினை மிகவும் விரும்பி வளர்ப்பவர்கள் அதிகம். இந்த முத்துல் ஹவுன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த முத்துல் ஹவுன்ஸ், மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கேரவன் ஹவுன்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பசுமி என்று சொல்லக்கூடிய அந்த சலாக்கி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஹவுண்டினம், இப்படியாக அது ஒரு தொடர்ச்சியாக ஒரு 4-5 பாகங்களாக வெளிவரும். ஆகவே இது முதல் பாகம். கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுமே இந்த ஒரு நல்ல ஒரு தொகுப்புக்கு நல்ல ஒரு வரவேற்பை தந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு இதோடைய வீடியோவை இட்டுச் செல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்போ நம்ம தொகுப்புள்ள போயிடலாம். இந்த தொகுப்பு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஹவுண்ட் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஹவுண்ட் இனங்கள், வேட்டை இனங்கள் என்று சொல்லக்கூடிய வேட்டை நாய்கள். இந்த வேட்டை நாய்களுக்கு என்று பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட அதனுடைய முகமைப்பு, உடலமைப்பு மற்றும் அனைத்து அம்சங்களும் உள்ள இந்த ஹவுண்ட் டாக்ஸ் மிகவும் பிரசித்தம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரே ஹவுன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கிரே ஹவுன்ஸ், அது போலவே கேரவன் ஹவுன்ஸ், முத்துல் ஹவுன்ஸ் என்று சொல்லக்கூடிய முத்துல் ஹவுன்ஸ், இப்படியாக அதனுடைய ஹவுண்ட் இனங்கள் வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கின்றன இன்றைய காலகட்டத்தில். இதைத்தான் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை என்று சொல்லக்கூடிய சிப்பிப்பாறை இனம். இது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு உண்டான ஒரு தனிப்பட்ட ஒரு அம்சம். இந்த தனிப்பட்ட அம்சத்தை சிப்பிப்பாறையாகப்பட்டதை நாம் அனைவருமே தமிழ்நாட்டிற்கு உண்டானது கன்னி என்று சொல்லக்கூடிய சிப்பிப்பாறை கன்னி இனங்கள் நம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இனங்களாகப்பட்டதனால் நம் அனைவருக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் ஒரு பாரத ஒரு ஒரு அந்த ஒரு இடைப்பட்ட ஒரு இதை பார்க்கும் பொழுது இந்த பாரதத்திலே பார்க்கும் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய முத்து ஹவுன்ஸு, கேரவன் ஹவுன்ஸ் மற்றும் இந்த சிலாக்கி என்று சொல்லக்கூடிய சிலாக்கி இனங்கள், பசுமி என்று சொல்லக்கூடிய அந்த பசுமி இனங்கள், இப்படியாக இந்த ஹவுன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கிரே ஹவுன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருந்து அதை இன்றைக்கும் வளர்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் ஏராளம் ஏராளம் இன்னும் இருக்கிறாங்க. கிரே ஹவுன்ஸ் வளர்க்கக்கூடிய அன்பர்கள். கிரே ஹவுன்ஸ் என்றாலே சைட் இனங்கள். அந்த சைட் இனங்கள் என்று சொல்லி தனிப்பட்ட முறையில் சொல்லுவாங்க, அதை சைட் இனங்கள் என்று சொல்லுவார்கள். இன்சைட் இனங்களாகப்பட்ட அனைத்துமே இது போன்ற ஹவுண்ட் இனங்களாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் வேட்டையாடுவதிலே மிகவும் திறமைசாலிகள், மிகவும் வேகமாக ஓடக்கூடிய அந்த உடலமைப்பை கொண்ட இந்த ஒரு ஹவுண்ட் டாகுகள், இந்த ஹவுண்ட் நாய்கள் என்று சொல்லலாம். இந்த ஒரு வேட்டை இனங்களாகப்பட்டது நம்முடைய பாரத மண்ணிலே பெருமளவிலே பிரிந்து வளர்ந்து அப்படி அப்படியே பல பரிமாணங்கள் எடுத்து அங்கங்கே ஒரு இந்தியாவை பொறுத்த வரைக்குமே கர்நாடகா, ஆந்திரா இப்படி நிறைய ஸ்டேட்டுகள்லேயும் இதை வளர்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் ஏராளம். ஆகவே இந்த ஒரு ஹவுண்ட் இனங்களை கண்டிப்பாக நீங்களும் ஒரு வரவேற்பை தந்து நம்முடைய அந்த கலாச்சாரத்துக்கு ஏற்ற சிப்பிப்பாறை இனங்களையும் எல்லாமே ஹவுண்ட் இனங்கள் தான். இதை வந்து அவ்வளோ தூரம் ஒரு வேட்டை நாய்களாக பாவித்து அனைத்து அன்பர்களுமே அருமையாக வளர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த ஒரு ஹவுண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த ஹவுண்ட் இனங்களை வளர்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன?
ஒரு ஒரு அந்நிய ஒரு ஜந்துக்களாகப்பட்ட எந்த ஜந்துக்களுமே நம் ஃபார்முக்குள்ளே, நம்முடைய அந்த ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய நம்ம வந்து பண்ணைகளிலே வர முடியாத அளவிலே இந்த நாய்களாகப்பட்டது வேட்டையாடும். அதுபோலவே ஒரு பார்ப்பதற்கு ஒரு அழகாக இருக்கக்கூடிய ஜெய்ஜாட்டிக்காக உயரமாக இருக்கக்கூடிய ஒரு உடல் பருமன் இல்லை என்றாலும் அந்த உயரத்தில் அது வந்து எல்லாத்தையுமே அடித்து சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை நாம் பார்க்குறோம். சிப்பிப்பாறை ஹவுண்ட் டாக்ஸ்களிலே கேரவன் ஹவுண்ட், முத்துல் ஹவுண்ட், அதுபோலவே நம்முடைய கிரே ஹவுண்ட் இனங்களாகப்பட்ட கிரே ஹவுண்ட் இனங்கள். இதுவே ஒரு அயல்நாட்டிலே இருந்து அதை உற்பத்தி செய்தவர்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த கிரே ஹவுண்டை ஒரு பக்கம் விட்டுடலாம், இருந்தாலும் அதையும் நம்ம கொண்டு வந்து இங்கே வளர்க்கலாம். நம்ம சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ப நன்றாக வளரும். ஆகவே அதையும் நீங்கள் எடுத்து வளர்க்கலாம் கிரே ஹவுண்ட் இனங்களையும். ஆகவே சிப்பிப்பாறை ஆனால் வந்து எதுலேயுமே ஒன்றோட ஒன்று கிராஸ் பண்ணாமல் தனித்தனியாகவே இதை ஒரு கிரே ஹவுண்ட் என்றால் கிரே ஹவுண்டு, முத்தூல் ஹவுண்ட் என்றால் முத்தூல் ஹவுண்டு, அதுபோலவே கேரவன் ஹவுண்ட் என்றால் கேரவன் ஹவுண்டு, பசுமை என்று சொல்லக்கூடிய சிலாக்கி இனங்கள் தனியாக, இப்படியாக தனித்தனியாக சிப்பிப்பாறை இனங்களான கன்னி இனங்கள், சிப்பிப்பாறை இனங்கள், இப்படி தனித்தனியாகத்தான் நாம் அதை வளர்க்க வேண்டும். வளர்த்தோமானால் அதில் வரக்கூடிய அந்த ஜெனட்டிக்கான அந்த ஒரு நல்ல ஒரு இனவழி அருமையாக வந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் ஒன்றோட ஒன்று ஹவுண்டு எல்லாம் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். சிப்பிப்பாறை ஹவுண்ட்ஸ் எல்லோருமே எல்லா நாய்களுமே ஒரே போலத்தான் இருக்கும். கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். வளர்க்க வளர்க்க அதை எப்படி நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து நம்ம வந்து அடுத்த ஒரு இதிலே இந்த ஒரு கிரே ஹவுண்ட்ஸ் இனங்களையுமே சிப்பிப்பாறை இனங்களையுமே கம்பைன் பண்ணி பண்ணக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை வந்து ஒன்றாக கிராஸ் பண்ணி கூட்டி எடுக்கக்கூடாது, அப்படிலாம் எடுக்கிறாங்க, எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்ல வரேன். பட் அடுத்த ஒரு தலைப்பிலே, இதே தலைப்பிலே நம்ம வந்து அடுத்த ஒரு பாகம் ரெண்டாக விடைபெறும் என்று சொல்லிக்கொண்டு முடித்து விடுகிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.